இந்த பொண்ணு என்ன சொல்றான்னு இவளுக்கே சுத்தமா புரியல. இவங்க என் மேல சுமத்தி இருக்கிற பழிய நிரூபிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க பண்ற ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் அர்த்தமற்றது, இல்லாஜிக்கல் your honour. எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் விளங்கல, லைஃப்ல பொய் சொல்லி ஆர்குமெண்ட் பண்ற விஷயமா இது? ஒண்ணு இவங்க பைத்தியமா இருந்திருக்கணும், இல்லைன்னா அவங்க மாமியார் அம்மா சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு என் மேல அபாண்டமா பழிய சுமத்தி எப்படியாவது இந்த கேஸ்ல ஜெயிக்கணும்னு பாக்குறாங்க your honour. ஆனா your honour, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலங்கிறதா உண்மை. தெரிஞ்சோ தெரியாமலோ நான் நடத்த கட்டவன் என் மேல பழிய சுமத்தி இருக்கிறதுனால இவங்களோட நடத்த சம்பந்தமாவும் நானும் சில விஷயங்களை சொல்ல விரும்புறேன் your honour. ஆனா இவங்கள மாதிரி எந்த விஷயத்தையும் நான் ஆதாரம் இல்லாம பேசவே மாட்டேன். ஒருத்தர் மேல நான் குற்றம் சுமத்துனேன்னா அந்த குற்றத்தை நிரூபிக்க தேவையான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கும். இந்த நியூஸ் பேப்பர்ஸ் கொஞ்சம் கவனமா பாருங்க மயிலா. இவங்களோட நடத்தைய பத்தி இந்த கோர்ட்டுக்கு சொல்றதுக்கு இந்த ஒரு சாட்சி போதும், இவங்களோட பேக்ரவுண்டே தெரிஞ்சிடும். இந்த விஷயத்தை ரொம்ப வருத்தத்தோட சொல்ல வேண்டியிருக்கு மயிலாட். இந்த உத்தம பத்தினி, அடக்க ஒடுக்கமான மருமக, இவங்களே தன்னை சீதையாவும் என்ன ராவணனாவும் இந்த கோர்ட்டுக்கு நிரூபிக்க நினைச்சவங்க இவங்க ஊர் ஊரா சுத்துற ஒரு கேவலமான விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளை.
என்ன?
அட, பிரேமானந்த் மருமக விபச்சாரம் பண்றாளா?
இது எவ்வளவு மானங்கெட்ட விஷயம்.
Priya விபச்சாரம் பண்றவளா?
கேட்டியா, பிரேமானந்தோட மருமக விபச்சாரம் பண்றாளாம்.
Order, order. My lord, unfortunately or fortunately எனக்கு இந்த விஷயம் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சேன். எந்த ஒரு பையனோட அப்பா தான் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணை கட்டி வைக்க விருப்பப்படுவான்? என் பையன் பிடிவாதமா இருந்ததால சம்மதிச்சேன். என் பையன் ஆதி இவ மேல வச்சிருந்த உண்மையான அன்பு இவளை மாத்திரம்னு நினைச்சேன். இதுக்கு சம்மதம் சொன்னதுதான் நான் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு மயிலா. இந்த மாதிரி பொம்பளைங்க மாறவே மாட்டாங்க. இவ விபச்சாரத்தை நிறுத்திட்டா, ஆனா ஒப்பந்தத்தை நிறுத்தவே இல்லை. ஒருவேளை இவளை பத்தின உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சிட்டாலோ என்னவோ, அதனாலதான் இவ முன் ஏற்பாடா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எனக்கு எதிராக இந்த மாதிரி பிளான் போட்டு பழி சுமத்திருக்கா.
My Lord, உண்மை உங்க கண் முன்னாடியே இருக்கு. அதுதான் நிஜம். அதுவும் இல்லாம இந்த மானம் கெட்டவ சொல்றது முழுக்க முழுக்க பொய், அப்பட்டமான
அப்பட்டமான உண்மை. ஜட்ஜு சார், இந்த பொண்ணு பொய்யானவ இல்ல. ஒருவேளை பொய்யானவன் ஒருத்தன் இருக்கானா அது இந்த ஆளுதான், இந்த பிரேமானந்து தான். இவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இவர் பேசுறது வேற மாதிரி இருக்கும், செய்யறது வேற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இவரை பத்தின உண்மை எனக்கு தெரியும். நான் இவரோட உண்மையான ரூபத்தை பார்த்திருக்கேன். இப்ப அந்த உண்மையான முகத்தை இந்த நீதிமன்றத்துல காட்டவும் விரும்புறேன்.
My Lord, என்ன விளையாட்டு இதெல்லாம்? இது ஒரு நீதிமன்றம். இது டிஸ்கஷன் மீட்டிங்கா இல்ல செமினார் கிளாஸா? ஆளாளுக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஒருவேளை இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற கதையை கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்நாளே இங்கேயே முடிஞ்சு போயிடும் your honour.
Objection my lord. Defence lawyer கண்டவங்கன்னு ஒரு அந்தஸ்து கொடுத்து பேசிட்டு இருக்கிறது வேற யாரும் இல்ல, இந்த நாட்டோட ஒரு மாண்புமிகு மந்திரி. ஒருவேளை அவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னா அப்ப நீதிமன்றம் அவங்க பேச்சை கேட்டே ஆகணும்.
இங்க பாருங்க ரேணுகாதேவி மேடம், ஒருவேளை இந்த கோர்ட்ல நீங்க ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னா தயவு செஞ்சு சாட்சி கூண்டுல ஏறி சொல்லுங்க.
ஆனா my Lord, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அவசியமே.
Objection overruled mister Prem Anand.